பாரத போர் நிகழ்ந்து முடியும் நிலையில் பீஷ்மர் அம்பு படுக்கையில் படுத்தவாறே பல நீதிகளை தர்மருக்கு எடுத்துரைத்தார் இவை பெரும்பாலும் நீதிக்கதைகள் ஆகும் தர்மர் நன்றி பற்றி கேட்க பீஷ்மர் சொல்லலானார் ஒருவன் காட்டிற்கு வேட்டையாடச் சென்றான் விஷம் தோய்ந்த அம்பு ஒன்றை விலங்கின் மீது அவன் செலுத்த அது குறித்தவரி ஒரு பெரிய ஆலமரத்தை அடிபாகத்தை தைத்தது அம்பிலிருந்த விஷத்தினால் மரம் பட்டு இலைகள் உதிர்ந்து காட்சியளித்தது மரம் பட்டு போனாலும் அம்மரத்தில் வாழ்ந்திருந்த கிளி ஒன்று அங்கேயே தங்கியிருந்தது இது கண்டு இந்திரன் அங்கு வந்து கிளியை பார்த்து காட்டில் எவ்வளவோ மரங்கள் இருக்கின்றன அங்கு செல்லாமல் பட்டு போன இம்மரத்திலேயே ஏன் இருக்கிறாய் என்றான் இம்மரத்தில் தான் நான் பிறந்து பறந்து ஓடியாடி மகிழ்ந்து வளர்ந்தேன் இம்மரம் பூத்துக்குலுங்கி எனக்கு காய்களும் கனிகளையும் தந்தது அவற்றை உண்டு நான் வளர்ந்தேன் என் வளர்ச்சிக்கு பெரிய உதவி செய்த இம்மரத்தை விட்டுவிட்டு என்னால் செல்ல முடியாது இம்மரம் நல்ல நிலையில் இருந்தபோது அதன் பலன்களை நான் இம்மரத்திற்கு கஷ்ட நிலை ஏற்பட்ட போது அதை விட்டு பிரிவது நியாயமில்லை அது செய்நன்றி மறப்பதற்கு ஒப்பாகும் என்றது கிளியின் வார்த்தைகளை கேட்ட இந்திரன் மனம் மகிழ்ந்து கிளிக்கு வேண்டிய வரத்தை கேட்கச் சொன்னான் கிளியுடனே பட்டுப்போன இம்மரம் மீண்டும் தழைக்க வேண்டும் பசுமையோடு காய் கனிகளுடன் இருக்க வேண்டும் என்றது இந்திரனும் அதுபோல வரமளிக்க ஆலமரம் மீண்டும் துளிர்த்து பசுமையுடன் காட்சி தந்தது எந்த ஒரு செயலை நாம் செய்ய மறந்தாலும் ஒருவர் நமக்கு செய்த நன்றியை மறவாது இருப்பதுடன் உதவி செய்தவருக்கும் நம்மாலான சேவைகளை செய்ய வேண்டும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுனா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் வீடியோ லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்க